வணக்கம் மகளே.
இன்னைக்கு நாம்
நம்ம
பாசி பருப்பு வச்சு
செய்யணும்.
என்ன செய்யணும்?
பாசி பருப்பு.
பாசி பருப்பு வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும்?
யாச்சி
ரவை எடுத்துக்கணும்.
ரவை எடுத்துக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் கிண்டணும்.
ஆ, அப்புறம் என்ன பண்ணுறாங்க?
அப்புறம் உப்பு.
உப்பு இல்லை, தேங்காய்.
தேங்காய் பால்.
ஆ, அப்புறம்
அப்புறம் அங்கே
என்ன பண்ணுறாங்க?
கிண்டாங்க.
கிண்டுறாங்க. யார் கிண்டுறது?
நீனா கிண்டது நான் பாட்டேன்.
நான் கிண்டுறது தான் பார்த்தியா? சரி. இது என்னது?
நான் பால்.
பாலில் என்ன போடுறாங்க? பாசிப்பருப்பு போடுறாங்க.
பாச்சி பருப்பு.
பச்சை பருப்பு பாயாசம் குடிப்பியா?
ஆ.
ஆ சரி.
நாட்டை கேட்டேனே.
ஆ, இப்போ என்ன பண்ணுறாங்க?
சமைக்கிறாங்க.
தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறாங்க.
தண்ணி விட்டு கொய்யாக்காங்க.
ஆ
இது எனக்கு இல்லை போட்டாங்க.
ஆ, அப்போ தான் இது செய்ய ஸ்வீட் செய்ய முடியும்ல.
ஆ.
அப்போ தான் ஸ்வீட் செய்ய முடியும். ம்.
நானும் அந்த சீத்தை சேவை.
ம்.
இது உப்பு.
உப்பு இல்லை, ஏலக்காய் தூள்.
ஏலக்காய்.
ஏலக்காய் தூள்.
ஏலக்காய் தூள்.
ஆ,
இது உப்பு.
அது உப்பு. அது நல்லா பார்த்து சொல்லு.
இது நாடு.
அது வெல்லம்.
இது ஏலம்.
வெல்லம் சாப்பிட்ருக்கியா? அத்தை கொடுப்பனே.
ஆ.
ம்.
ஈழ போடாங்க பாலில்.
ஆமாம், பாயாசத்தில் போடுறாங்க.
பயத்திலையா?
ஆ.
அடா. வணக்கம் மகளே.
ஆ, நீ சொல்லலாம் சொல்லக்கூடாது.
நீ சொல்லு.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம் மகளே.
அவ்வளோதான். என்னாச்சு? பாயாசம் செஞ்சு முடிச்சாச்சு. ஏய், நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு
நீங்களே குச்சி பார்த்து
எப்படி இருக்கு சொல்லுங்க.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆ, இது என்னது?
முந்திரி.
ஆ, இது தெரியுமே நல்லா. ஆ,
இது இருக்கு இந்தாங்க.
உக்காரை.
உக்கு கடை.
உக்கு காரையில் உக்காரை.
உக்கடை.
ஆ, நம்மளுடைய உக்காரை தயாராயிருச்சு. நீ சொல்ல.
நம்மட உக்குக்காய் சரியாச்சு.
சூப்பர்.
எங்க இருக்குதுங்க?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
மறக்காங்க சர்ச்சை பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. வாழ்க தமிழ்,
சப்போர்ட் பண்ணா.
சார்
சப்போர்ட்.
இல்லை இல்லை, வாழ்க தமிழ்.
அடுத்தமிழ்.
வாழ்க தமிழ்.
அடுத்தமிழ்.
வாழ்க வளமுடன்.
அடுக்காளுங்க.
மறக்காம சார்.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
சூப்பர்.